அன்பின் வணக்கம். நாள் 247, கவிதை 247. கவிஞர் நெப்போலியன். கவிதை நிறமிகளுருளும் கனவெளி. நினைவில் நிறமிகளுருளும் கனவெளி. ஆழ்ந்தயர் பொழுதினுள் வேறென பிம்பம். நகரும் ஆழக் கதவுகளூடாய் அருகென முகம். சம்பவ பிரிகை தூரத்து சலன ஒன்றினை பேரொளிப் படிமம். கேள்வி நுண்சுரல் சுழல் நித்திரை புலரும் நிலம். நேற்றின் நாளைய சாயை அறுதியிட்டுரையா அன்னிச்சை லிபி. நிர்பந்த முகாந்திர மௌனம். புகையென சிதிலம் இயலா கோண ஒளிப்படல் வெற்றிட வெளி. வழியும் ஏகாந்தம். தன்னுள் தன்னை இருத்தா மேலெழும்பும் தன் பரவல். நிச்சயமற்ற மரணத்தின் மேலமரும் வண்ணத்தி. நினைவில் நிறமிகளுருளும் கனவெளி.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.